அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் அங்கன்வாடி சத்து மாவு வச்சு சூப்பரான கேக் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் நிறைய சத்து மாவு எடுத்துக்கிட்டேன். சத்து மாவு எடுத்து சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கட்டி இல்லாமல். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாவும் சேர்த்து மாவோட மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் நல்லா சலிச்சிக்கலாம். சலிச்சிட்டு நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து உடச்சி தண்ணி கொஞ்சம் விட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை வந்து அரை கப் எடுத்து போட்டுக்கோங்க தண்ணியில் கரைச்சி. இப்போ அரை கப்பை விட குறைவான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரீஃபண்ட் ஆயில், வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் இருந்தால் கூட மெல்ட் பண்ணி மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூடவே ஒரு ட்ராப் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வாசனைக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க கேக் பேட்டரை. இப்போ கேக்கு செய்யறதுக்கு ஒரு மோல்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கப்பு அல்லது ஒரு கிண்ணம் இருந்தால் கூட அதில் ஊற்றி செஞ்சிடலாம். நான் வந்து கேக்கு டின்னு வச்சுருக்கேன். அதில் பட்டர் க்ரீஸ் பண்ணி ஃபுல்லாக தடவி விட்டுறேன். அப்போ தான் கேக்கு ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏற்கனவே சட்டியை நான் அடுப்பில் ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே கலவடை போட்டு ரெடியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். நல்லா தட்டி கொடுத்துட்டு ஈவன் பண்ணிவிட்டு கேக் பேட்டரை உள்ளே வச்சிடலாம். அதுக்கு மேலே ஒரு மூடி அல்லது ஃபாயில் பேப்பர் போட்டு மூடிக்கோங்க. இப்போ மூடியை போட்டுட்டு ஒரு முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா கேக் ரெடி ஆயிரும். இப்போ குச்சியில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ வாங்க சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு சுகரை மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுற்றிலும் கத்தியால் கீறி விட்டுட்டு கேக்கை கவுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்பான்ச்சியாக நல்லா சூப்பரான கேக்கு. வா, ஹார்ட்டு சேஃப் மாறாமல் ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச சுகர் சிரப்பை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சாப்பிட கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணி ஸ்பூனில் அள்ளி அள்ளி சாப்பிட்றதுக்கு லாவா கேக் மாதிரியே இருந்துச்சு. கேக்கு செஞ்சு உடனே காலியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. புது புது வீடியோக்கள் வரும் இன்ஷால்லா. Thank you for வாட்சிங்.